அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் MAWS மூலமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணோம். நம்ம இப்போ தான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். டிகிரி லெவலில் கவுன்சிலிங் 1 and 2 வந்து இன்றைக்கி கூட ஃபுல்லாக எல்லாம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. கவுன்சிலிங் முடிந்த நிலையில் எவ்வளவு வேக்கண்ட் மீதம் இருக்குது அப்படிங்கிற வந்து அப்டேட்டை வந்து அவங்க இன்னும் வந்து வெளியிடலை. இப்போ பார்த்தீங்கன்னா, இத்தகைய சூழ்நிலை பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு தெரிய வேண்டியது என்ன அப்படின்னா, டிகிரி முடிஞ்சிருச்சு, ஓகே. டிப்ளமோக்கு அடுத்து எப்போ கவுன்சிலிங் கேட்டே இருந்தாங்க. அதே மாதிரி என்ன அப்படின்னா, நம்ம சொல்லியிருந்தோம் இன்னும் அவங்க அப்டேட் பண்ணலை, நீ பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சிருந்தோம். அதே மாதிரி இப்போ தான் அவங்க வந்து அந்த கவுன்சிலிங் எப்போன்னு வந்து அவங்க அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ டிப்ளமோ லெவலில் உள்ளவங்களுக்கான கவுன்சிலிங்கை வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ லெவலுக்கான அந்த காமன் ரேங்க் லிஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சீரியல் நம்பர் 1லேருந்து ஆரம்பித்து மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா 4280 பேருக்கான காமன் ரேங்க் லிஸ்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ காமன் ரேங்க் லிஸ்ட் 1லேருந்து 4280ங்கும் போது ஒரு ரொம்ப லாங்காக அதிகமான எண்ணிக்கை இருக்குது. பிஏ விட அதிகமான எண்ணிக்கை தான் இது இருக்குது. ஸோ அதில் இவங்க வந்து எப்போ பண்ணுவாங்க கவுன்சிலிங் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து 2 இருக்கு இல்லையா நம்ம டிப்ளமோ லெவலில். ஸோ டிப்ளமோ லெவலில் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த காமன் ரேங்க் லிஸ்ட்டு நம்ம ஏற்கனவே பார்த்தாச்சு. இப்போ அந்த கவுன்சிலிங் வந்து பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்மளுடைய எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கும், அப்புறம் வந்து பிடபிள்யூபிடி அந்த இதில் இருப்பாங்க இல்லையா பிரிவில் அவங்களுக்கும், அப்புறம் டிடபிள்யூ அதில் இருப்பாங்க இல்லையா அவங்களுக்கும், பிஎஸ்டி உள்ளவங்களுக்கு ஃபஸ்ட்டு கவுன்சிலிங் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதை பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஸோ வந்து நம்மளுடைய டிஏபியில் பார்த்தீங்கன்னா 30 கேண்டிடேட் இருக்காங்க. அவங்களுக்கு கவுன்சிலிங் வந்து 20 அன்னைக்கு பண்ணுறாங்க காலைல 9 மணிக்கு. அப்போ நம்மளுடைய எக்ஸர்வீஸ் மேனுக்கு பார்த்தீங்கன்னா 24 கேண்டிடேட் இருக்காங்க. அவங்களுக்கும் 20th 9. அப்புறம் நம்மளுடைய டிடபிள்யூபியில் உள்ளவங்களுக்கு, ஸோ அவங்க பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு 5 பேர் இருக்காங்க. அவங்களுக்கு 20th morning. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா PSTM பார்த்தீங்க அப்படின்னா காமன் ரேங்க் லிஸ்ட்டு 2515லேருந்து 3856 வரைக்கும் 185 பேருக்கு 20 காலையில் பண்ணுறாங்க 10 மணிக்கு. இந்த மேலே உள்ள 59 பேருக்கும் 20 மார்ச் காலைல பண்ணுறாங்க. 9 மணிக்கு கவுன்சிலிங் பண்ணுறாங்க. இந்த 59 பேருமே சிறப்பு பிரிவுகளில் வராங்க. உடல் ஊனமுற்றவங்க, அப்புறம் வந்து முன்னாள் இராணுவத்தினர், அப்புறம் வந்து இந்த மாதிரி விடோ பிள்ளை உள்ளவங்க. ஸோ இவங்களுக்கு காலையில் கவுன்சிலிங் பண்ணுறாங்க 9 மணிக்கு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு பிஎஸ்டிஎம்ல உள்ளவங்களுக்கு மட்டும் என்ன பண்ணுறாங்க, கவுன்சிலிங் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்போ மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் 185 பேருக்கு கவுன்சிலிங் பண்ணுறாங்க. மதியம் காமன் ரேங்க் லிஸ்ட் நம்பரு 3860லேருந்து 6279 வரைக்கும் மொத்தம் 248 பேருக்கு மதியம் பண்ணுறாங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா 433 பேருக்கு PSTM மூலமாக வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, காமன் ரேங்க் லிஸ்ட்டில் ஃபில்லப் பண்ணுறாங்க. இதில் கீழே அவங்க தெளிவாக போட்டிருக்காங்க, candidates claimed PSTM in degree standard qualification are eligible for PSTM category. நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தோம். என்னன்னா டிகிரி டிப்ளமோ லெவலுக்கு எப்படி வந்து பிஇ குவாலிஃபையோ அதே மாதிரி பிஇ லெவலில் டிப்ளமோ லெவலில் உள்ள பிஎஸ்டிஎம்முக்கு பிஇ வந்து எலிஜிபிள் தான் அப்படின்னு நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். முதலே நம்ம ஒரு வீடியோவில் போட்டிருந்தோம். கமெண்டோட கேட்டால் நான் ரிப்ளை பண்ணியிருந்தோம். அதான் இப்போ என்ன பண்ணுறாங்க அவங்க இப்போ இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. 433 பேர் யாருன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, டிகிரி லெவலில் உள்ளவங்க. டிப்ளமோவுக்கு தான் PSTM கிடையாது. ஸோ டிப்ளமோ PSTM claim பண்ணவங்களுக்கு கிடையாது. ஆனால் இப்போ டிகிரி லெவலில் ஏற்கனவே இன்டர்வியூ கவுன்சிலிங் போனவங்க இதுலேயும் என்ன பண்ணுவாங்க, அவங்க உள்ளே வருவாங்க. ஏன்னா ஒரே ஆள் வந்து பிஇ லெவலில் உள்ள கவுன்சிலிங் போயிருப்பார், அந்த எக்ஸாம் எழுதியிருப்பார், இந்த எக்ஸாம் எழுதியிருப்பார். ஸோ ரெண்டுமே அவர் என்ன பண்ணுவார், அவர் ரெண்டு எக்ஸாமும் அவர் பாஸ் பண்ணியிருந்தாருன்னா அதில் ஒருவேளை அவருக்கு வேலை கிடைக்காம போயிருந்தா, பிஇ லெவலில் உள்ள கவுன்சிலிங்க்கு போய் அவர் கிடைக்காம போயிருந்தா அவர் இங்கே வர வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா? ஸோ அதனால இந்த PSTM எல்லாமே டிப்ளமோ உள்ள PSTM கிடையாது. அதாவது டிப்ளமோவில் PSTM கிடையாது. ஆனால் இந்த டிப்ளமோ பிஎஸ்டிஎம்ல இந்த டிகிரி முடிச்சவங்க PSTM என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து இதுக்கு தகுதின்றாங்க. ஸோ அதான் அவங்க போட்டிருக்காங்க. So candidates claimed PSTM in degree standard qualification are eligible for PSTM category. அப்போ டிகிரி லெவலில் உள்ள PSTM தான் டிப்ளமோ லெவலில் உள்ள பிஎஸ்டிஎம்முக்கு அவங்களும் உள்ள என்டர் ஆவாங்கன்னு சொல்கிறாங்க, குவாலிஃபை ஆகுறாங்கன்னு. As per the order honourable high court of Madras in the writ petition number 31038, 39731 and 35457 of 2024, date பார்த்தீங்கன்னா 13/3/25. Candidates claimed PSTM in diploma standard qualification are not eligible for PSTM category. So இன்னைக்கு வெளியான ஒரு ஆர்டர் நான் போட்டிருக்காங்க, நமக்கு இன்னும் அது கிடைக்கல. நான் கிடைச்சோடனே நான் அதை பற்றி வீடியோ போடுறேன். So Chennai high court of Madras writ petition number இந்த வழக்கு எண் படி Candidates claimed PSTM in diploma level கிடையாது. ஏற்கனவே தெரியும் தானே. ஆனால் இன்னைக்கு வந்து அவங்க விட்டுருக்காங்க ஹைகோர்ட் ஆர்டர். நம்ம என்னென்னு பார்த்து தான் வீடியோ அப்லோட் பண்ணுவோம். ஸோ PSTM உள்ளவங்க டிப்ளமோ PSTM diploma கிடையாது. ஆனால் பிஇல உள்ள PSTM படித்தவங்களுக்கு டிப்ளமோ எலிஜிபிள். நம்ம இதை ப்ரீவியஸாக நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம் வீடியோவில். டிப்ளமோ வேலைக்கு எப்படி பி எலிஜிபிளோ அதே மாதிரி பிஇ வேலைக்கும் டிப்ளமோ பிஎஸ்டிஎம்முக்கு பி எலிஜிபிள் தான் அப்படின்னா இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். அதான் இப்போ அது இங்கே ப்ரூஃப் ஆயிருக்கு. ஸோ இது வந்து ஓகே. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மொத்தமாக எல்லாருக்கும் எப்போ கவுன்சிலிங்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ மொத்த ரேங்க் வந்து 4280 ரேங்க் இருக்குது. அது இந்த PSTM அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கம்மியாக தான் இருக்குது. ஸோ இவனுக்கு கவுன்சிலிங் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னா 21 ஆரம்பிக்குது. 21 மார்ச்சில் ஆரம்பித்து 29 மார்ச்சில் கவுன்சிலிங் முடியுது. ஸோ இதான் வந்து அதனுடைய list. So common rank list 1லேருந்து 175 வரைக்கும் மார்ச் 21 காலையில் 9 மணிக்கு. அப்புறம் 21 வந்து அப்புறம் 9 மணிக்கு, 10:30 மணிக்கு, 2 மணிக்கு, 3:30க்கு. அப்போ உங்க ஒரு நாளைக்கு இவங்க 4 டைம் என்ன பண்ணுறாங்க, கவுன்சிலிங் பண்ணுறாங்க. 9 மணி, 10:30 மணி, 2 மணி, 3:30 மணின்னு சொல்லி ஒரு நாளைக்கு என்ன பண்ணுறாங்கன்னா 4 தடவை கவுன்சிலிங் பண்ணுறாங்க. கவுன்சிலிங் பண்ணி 700 ஃபஸ்ட் நாள் மட்டும் 775 பேர்த்துக்கு கவுன்சிலிங் முடிக்கிறாங்க. அப்புறம் அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து அதே மாதிரி தான் 22 காலையில் 9 மணிக்கு, 10:30க்கு, 2 மணிக்கு, 3 மணிக்கு. ஒரு நாளைக்கு என்ன பண்ணுறாங்க, 4 டைம் கவுன்சிலிங் பண்ணுறாங்க. பிஇக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு காலை மாலை மட்டும்தான் பண்ணாங்க. இவங்க அந்த ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 1.5 மணி நேரம் கேப்பில் என்ன பண்ணுறாங்க, அவங்க கவுன்சிலிங் முடிக்கிறாங்க. 9 மணி ஆரம்பிச்சுக்கு 10:30 முடிக்கிறாங்க. 10:30க்கு ஆரம்பித்து 10:30க்கு ஒரு பேஜு, அப்புறம் 2 மணிக்கு ஒரு பேஜ், அப்புறம் 3:30க்கு ஒரு பேஜ் என்ன பண்ணுறாங்க ஆரம்பிச்சு மொத்தம் பார்த்தீங்கன்னா மார்ச் 29 டோட்டல் கவுன்சிலிங் ஃபுல்லாக முடிஞ்சிருது. ஸோ டிப்ளமோவுக்கான கவுன்சிலிங்கும் இந்த மார்ச்லேயே முடிஞ்சிருது. நம்ம ப்ரீவியஸாக நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம் வீடியோவில், மார்ச் மாதத்துக்குள்ளேயே கவுன்சிலிங் முடிச்சிருவாங்க, தாண்டி போகாது அப்புறம் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். நம்ம இன்ஃபார்ம் பண்ணுற எல்லாமே ப்ராப்பரானது, அது வந்து ஒரு உண்மையானது அப்படிங்கிறதுக்கு தான் ப்ரூஃபு. நம்ம வந்து ப்ரீவியஸ் வீடியோவில் நான் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். எல்லா கவுன்சிலிங்கும் பார்த்தீங்கன்னா மார்ச்சில் வந்து முடிஞ்சிரும் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். அது யாருக்கு புரியும் யாருக்கு புரியாதுன்னு அடுத்த பட்சம். ஸோ இதான் வந்து ரியாலிட்டி. ஸோ நீங்கள் வந்து அதை யோசித்து பார்த்துக்கோங்க. எந்த டவுட்னாலும் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க.
ஸோ மார்ச்சுக்குள்ளேயே எல்லா கவுன்சிலிங்கையும் முடிஞ்சு கம்ப்ளீட் ஆயிடுது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஸோ டிப்ளமோ லெவலில் வந்து 20ல் ஆரம்பிக்குது. அதில் பார்த்தீங்கன்னா 20 அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா PSTM, அப்புறம் PWD, அப்புறம் நம்மளுடைய இந்த DW, அப்புறம் PSTM, அப்புறம் வந்து நம்ம ஆர்மி மேன்ஸ்க்கு முடியுது. ஸோ 21லேருந்து 29 வரைக்கும் ஒரு நாளைக்கு 4 முறை கவுன்சிலிங் ஸ்டார்ட் பண்ணி ஃபுல்லாக முடிச்சிடுறாங்க. இதுதான் வந்து டீட்டெயிலு. ஸோ வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. Thank you.